வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம் முதல்ல செய்யக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் அதை முறையிடுறது, ஒரு வேண்டுதல் வைக்கிறது, ஒரு காரிய தடையை நீக்கக்கூடிய தெய்வங்கள் இரண்டு பேர். அதில் ஒருத்தர் விநாயகர், இது நமக்கு தெரியும். இந்த காரிய தடையை நீக்கக்கூடிய இன்னொரு தெய்வம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராமதூதனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயரை எந்த மாதத்தில் எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு நாம் செய்யக்கூடிய காரியங்களில் இருக்கக்கூடிய அந்த தடையை நீக்குவார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பன்னிரெண்டு தமிழ் மாதங்களில் இந்த கார்த்திகை மாதம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் தான் நாம் தீப வழிபாடு செய்வோம். ஏன்னா இந்த உலகத்தில் இருள் அகன்று ஒளி பரவ வேண்டும் அப்படின்னு சொல்லி, அதாவது தீயவை அழிந்து நல்லவைகள் நிலை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த கார்த்திகை மாதத்தில் சிவ வழிபாடு, அம்மன் வழிபாடு, முருகன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு இதெல்லாம் வந்து மிக விமர்சையாக நடந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கார்த்திகை மாதத்தில் தான் திருவண்ணாமலையில் மலை மேலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று. இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்பது முருகனுடைய நட்சத்திரம். இந்த கார்த்திகை மாதம் என்பது முருகனுக்குடைய மாதம். அப்போ இந்த ஆஞ்சநேயர் பகவானை பார்த்தீங்க அப்படின்னா நாம் அந்த கார்த்திகை மாதத்தில் இந்த நாள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த நாள் சௌகரியப்படுமோ அந்த நாளில் ஒரு ஒன்பது நாட்கள், அதாவது நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நாளிலிருந்து ஒன்பது நாட்கள் இடைவிடாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு நீராடிட்டு இந்த பூஜை அறையில் முதல் நாள் இரவே ஒன்பது வெத்தலை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வெத்தலையை நல்லா கழுவி சுத்தம் செய்து துடைத்து, ஈரமில்லாமல் துடைத்து அதில் இந்த சந்தனத்தில் பன்னீர் ஊற்றி குழைத்து ஒரு குச்சியில் அந்த குழைத்த சந்தனத்தை எடுத்து ராமா அப்படிங்கிற மந்திரத்தை எழுதி செத்த நேரம் அப்படியே காய வச்சிருங்க. அதுக்கப்புறம் அதை மாலையாக கட்டிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பூஜை அறையில் ஆஞ்சநேயர் படத்திற்கு அவரை துடைத்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களை எல்லாம் வைத்து இந்த வெத்தலை மாற்றிய மாலையை வந்து அவருக்கு சாற்றி உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு படையுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைங்க. இப்படி ஒன்பது நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலையில். இப்போ இந்த வெத்தலையை வந்து உங்களால் தினமும் வாங்க முடியல அப்படின்னா முதல் நாள் வச்சுட்டு வெத்தலையை அதுக்கப்புறம் ஒன்பதாவது நாள் அதை மாற்றிடுங்க. இப்படி நாம் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஆஞ்சநேயருக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஓம் ஐம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீ ராமதூதாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை அவருக்கு முன்னாடி நீங்கள் உச்சரித்து அதுக்கப்புறம் தூப தீபம் இதெல்லாம் காட்டி வழிபாடு செய்யுங்க. எப்போவுமே இந்த ஆஞ்சநேயருக்கு அவர் பெயரை சொல்கிறத விட ராம மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்மளுடைய வேண்டுதலை அவர் உடனே நிறைவேற்றிடுவார். நீங்கள் உங்களுடைய எந்த வேண்டுதலுக்காக இந்த வெற்றலை பரிகாரத்தை செய்கிறீங்களோ அதை வந்து ஒன்பது நாளும் உங்கள் மனசில் வச்சு இந்த ஆஞ்சநேயர்கிட்ட ராம மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பல நாள் நிறைவேறாத அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.